பாருங்க மக்களே, கும்பகோணம் வந்திருக்கோம். விளக்கு எல்லாம் வாங்குறதுக்கு வந்திருக்கோம்.
உங்கள் விலேஷனே எடுத்துக்கிறியா?
எவ்வளோன்னு கேளுங்க.
ம், அதான் 2 ரூபா.
எவ்வளோன்னு கேளுங்க.
அது 1 ரூபா உங்களுக்கு.
ஜோடி 50 ரூபாண்ணே.
இது என்ன நிறைய குடிக்குங்களே.
ஏ, அதான் எதுனா எடுத்துக்கோ.
இது எடுத்தால் தான் ஒரு 10 நிமிஷம் நிற்கும்.
ம்
அதை விட அது பெருசு.
எது பெருசுண்ணே?
பெருசு அது கோயிலுக்கு ஆகும், வேற ஒன்றும் இல்லை.
எது அதான்?
வீட்டுக்கெல்லாம் நிறைய இருக்கு.
சரி சரி சரி.
அங்கே இதை விட பெருசு பாரு.
6 10.
இதே இருக்குல்ல, இந்த மாதிரி கூட 3 வாங்கி வச்சிருக்கேன்.
இது வாங்கிக்கிறியா?
ம்
அது 3 20.
எத்தனை வேணும்? 10 போதுமா?
போதும்.
12 விலைக்கு 20 ரூபா.
எவ்வளோண்ணே இது?
12 6 10 ரூபா. அது 1 2 ரூபா.
சரி சரி, பார்த்துக்குங்க மக்களே, 2 ரூபா.
13 13 கொடுங்க.
கும்பகோணத்தில் விளக்கு விலையெல்லாம் பார்த்துக்குங்க. இது எவ்வளோண்ணே இந்த சின்னது?
1 1 ரூபாக்கா.
இது 1 ரூபா விளக்கு, அது 2 ரூபா விளக்கு.
அதில் 13 இருக்கா?
கும்பேஸ்வரன் கோயில் வாசலில் அண்ணன் விற்கிறாரு, வாங்கிக்கோங்க அண்ணங்கிட்ட. வாங்கியாச்சு. அடுத்து பூ வாங்க போகிறோம். இதுதான் பூக்கடை மார்க்கெட்டை பார்த்துக்கோங்க.
இன்னும் செவந்தி பூ வாங்கிட்டு போவாங்க இருக்கு பூ.
எங்கே
இதான் விற்கிறாரு. வா
உள்ள ஒரு ரவுண்டு அப்படியே போயிட்டு வரோம். ஆ
வாடி வா, அதை வாங்கிட்டு அங்கே போனோம் திருப்பி நம்ம.
உள்ள விலை கம்மியாக இருக்கும், கொஞ்சம் தானே வச்சுருக்காரு, வாங்கி தானே விற்கிறாரு.
எல்லாம் எல்லாம் மொத்தம் கிடக்க வா. அங்கே
கும்பேஸ்வரர் கோயில் வாசல் என்ட்ரி பார்த்துக்குங்க.
கால் கிலோ 70 ரூபாயாண்டி.
ஆ, அதுதான் அங்கே உள்ளே போவேன்.
அங்கேயே தான் விற்கும். வேணாம் வா, போனை வச்சுட்டு வா.
இதில் 8 நிமிஷம் வீடியோ எடுக்கிறேன். இன்னைக்கு தான் போட்டு விட்ருவோம் அப்படி. இப்போ நம்ம வாங்கினது எவ்வளோ?
அவர் ஒரு ஆள் வந்து உட்காந்து நின்று விற்றா அப்படின்னா கிடைச்ச போதில்ல.
ஆ ஆமாம், பூ விலையெல்லாம் இன்னைக்கு அதிகங்க. கிலோ 70 ரூபா, 80 ரூபா, கால் கிலோ, கால் கிலோவே 70 ரூபா, 80 ரூபாயா மக்களே. பாருங்க விளக்கு பாருங்க. கும்பகோணத்தில் பித்தளை ஜாமான்லாம் இப்படி தான் விற்கும் அதிகமாக. பார்த்தீங்களா? பாருங்க, குடம், சாமி, வேலு, புத்தர் சிலை, ஒரே கடத்தெருவில் எல்லாமே வாங்கலாம். பாருங்க, பூ விலை இன்னைக்கு அதிகமாக இருக்கு மக்களே.
கால் கிலோ 50 ரூபா வாங்கிக்கோ.
ஆ.
அவங்களுக்கு ஒரு கால் கிலோ அவங்க காசு தரேன் நாங்கள்.
யாருக்கு?
அவங்க ரெண்டு பேரும்.
அது எதுவாங்க?
இதே வாங்க,
2 காய் கிலோ கொடுங்க, 2 காய் கிலோ.
2 கால் கிலோ கொடுங்க.
வாங்க மாட்டேன். 100 ரூபா
இதுல பூவே கிடையாது.
கால் கிலோ 50 60.
200 பூ டிமாண்டா இருக்கு. ரெண்டு கையில தானே உங்களுக்கு?
அம்மா ரெண்டு முடிச்சு போட்டுருப்பா.
கீழே இறக்கி போட்டேன் எய்தாப்புல.
அண்ணா இந்த 2 ரோஸ் மட்டும் போடுங்க. 2 ரோஸ் மட்டும் போடுங்க.
மேல தனிதான்.
தனியா? சரி சரி சரி.
விலை கூட 400 ரூவா அது கிலோ.
400 ரூபா வந்துருச்சு.
ரெண்டு முடிச்சு போட்டுரு, ரெண்டு.
ரெண்டு முடிச்சா என்ன கழுத்த முடியாது உங்களுக்கு.
அதெல்லாம் விலை கூடம்மா, 400 ரூபா கிலோ.
அது எவ்வளோ? 50 ரூபாயாம்மா?
அது 60 ரூபா, இது 50 ரூபாடே.
ஆ அவ்வளோதான், 50 ரூபா தாங்க. பாருங்க, நாங்கள் கோயிலுக்குள்ளே ஏற்கனவே போய் நிறைய ஷார்ட்ஸ் எல்லாம் எடுத்திருக்கேன், போட்டு விட்றேன் ஒன்று ஒன்றா பாருங்க. இங்கே கூட்டமாக தான் இருக்கும். என் சவுண்டு கேட்கலைனாலும் அப்படியே வீடியோ மட்டும் பாருங்க. பார்த்தீங்களா பாத்திர கடையே? முந்தியிலே எங்கள் வீட்டுக்காரங்க தான் வந்து பாத்திரம்லாம் போடுவார். இட்லி சட்டி பார்த்தீங்களா இல்லையா? பாருங்க, பூரா விளக்கு தான் மக்களே, அழகழகா இருக்கு பாருங்க. பாருங்க, கும்பாபிஷேகம் பார்க்காதவங்க கவலைப்படாதீங்க, உங்களை நான் கூட்டு போகிறேன். பார்த்தீங்களா, கோயிலுக்குள்ளே இந்த மாதிரி கடைங்கெல்லாம் இருக்கும். வளையல் கடை. இது பாருங்க, சாமிக்கு நகையெல்லாம் போடலாம், அழகா இருக்கு பாருங்க. சாமி ஈமி வெளியில வச்சிருந்தா அந்த மாதிரி நகை வாங்கி போடலாம் செட்டா. இது பாத்துரு அருவாமனை, பாத்திர கடை. இது ஃபேன்சி ஸ்டோரு. இதுவும் பாத்திர கடை. இது பாருங்க, தலையாட்டி பொம்மை கோயிலுக்குள்ளே இருக்குதுங்க. கும்பேஸ்வரர் கோயில் வந்தால் தலையாட்டி பொம்மை வாங்கிக்கோங்க. இங்க பாருங்க, சாமி ட்ரெஸ்ஸு, விளக்கு.
காலண்டர், ஃபோட்டோ, கோலம் போடுறது, நடவண்டி, புக்கு கடை. இப்படி போனால் நேராக ரோட்டுக்கு போயிடலாம், மெயின் ரோட்டுக்கு. இங்கே பாருங்க பொம்மையை பாரு, இங்கே பாரு பாப்பா பொம்மை பாரு. பார்த்துக்கோங்க மக்களே.
இதேட அதையும் காட்டு.
ஆ இதை காமிச்சிட்டேன். இது வந்து சின்ன கோபுரம், உள்ள யாகம் வளர்த்தது.
இங்க இருக்கு பாருமா.
ஆ அதான் சின்ன கோபுரம் அது. கட்டாயிரம். இது வந்து பெரிய கோபுரங்க, கும்பாபிஷேகம் நடந்த கோபுரம் இதுதான்.
அதுவும் இல்லை, கோபுரத்தையும் நடக்கும் கும்பாபிஷேகம். ஆ, அது கோபுரம், அதில் தானே சாமி இருக்கு.
அதுதான்யா, அதான் சின்ன கோபுரம்னு சொன்னேனே. சாமி அதான் முக்கியம், இல்லைன்னு சொல்லலை.
ஆ ஆ, சின்ன கோபுரம் பெரிய கோபுரம்னா கோபுரம் மொட்டை கோபுரம் ஸ்டாப் அது மொட்டையாக தான் இருக்கும். அதுதான் அந்த இருக்கு பாரு.
ஆ அப்படியா? ஓ அதனாலதான் மொட்டை கோபுரமா?
ஆ ஆ,
பார்த்தீங்களா, இன்னைக்கு தான் எனக்கு அர்த்தம் தெரிஞ்சிருக்கு. அதுதான் மெயின் கோபுரமாங்க, பார்த்துக்கோங்க.
அதுதான் உள்ள இருக்கு.
மங்களம் யானையை இப்போ பார்க்க போகிறீங்க. கும்பகோணத்துக்கு ஃபேமஸ். யூடியூப்பில் மங்களம் யானை நடிச்சிங்கனாலே வந்துடும். பார்க்குறீங்களா? யாகசாலை இங்கே ஃபுல்லாக யாகசாலை நடந்த இடம். மங்களம் யானையை பார்த்துக்கோங்க. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ஆனில் கொடுங்க.
அங்கே லட்டுடி.
ஆ இந்த மொட்டையாக இருக்கிறதுனால மொட்டை கோபுரம். ஆ இதான் ஸ்டாப்பு பேர் மொட்டை கோபுரம். இன்னைக்கு தான் இதோட அர்த்தம் தெரிஞ்சிருக்கு. Okay friends, bye.